அம்மா.
என்னம்மா கத்தி வர?
நான் வீட்டை போகிறேன் அம்மாட்ட. எனக்கு இந்த மாப்பிள்ளையும் தேவையில்லை, கல்யாணம் தேவையில்லை. 6 மாதத்துலயே. அப்பாடா, ஒரு மாதிரியா இன்றைக்கு கிளாஸ் முடிஞ்ச நேரத்துக்கு இவ்வளோ தூரம் நடந்து நடந்து நம்மளும் பெய்த்து பெய்த்து வாரண்டாப்ப. ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கிருக்கணும் அம்மாட்ட சொல்லி. அம்மா.
ஓய்.
அம்மா.
ஓ, இப்போ நம்ம நடந்து வாரீங்க?
ஓம்மா.
ஆ.
நடந்து நடந்து காலெல்லாம் ஏலாம்மா.
ம் ம்.
ஒரு இன்றைக்கு நேரத்துக்கு கிளாஸ் முடிஞ்சம்மா.
ஓமா, இதெல்லாம் சுருக்கம் பண்ணிட்டு போகிறானே, ஐம்போச்சு இல்லாட்டியும் பரவாயில்ல.
என்ன இதம்மா, நம்ம டைம் புக்ஸ் வேணுமேம்மா.
ஆ.
என்னண்டாம்மா, எல்லாரும் பள்ளிக்குள்ள இன்றைக்கு கிளாஸுக்கு போனோம்மா.
ஆ. ஆ.
எல்லாரும் சைக்கிள் சைக்கிளில் வாராங்கம்மா. எனக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கிதாங்களம்மா.
சைக்கிள் வாங்கி தரதுக்கு இப்போ என்னட்ட வசதி இல்லை. ஒரு மாப்பிள்ளை உண்டு நான் பார்த்து வச்சிருக்கேன்.
மாப்பிள்ளையா எனக்கு வேணாம்மா. நான் இப்போ எனக்கு 16 வயசு.
இப்போ சைக்கிள் வாங்க என்கிட்ட வசதி இல்லை. என்ன படிச்சு என்னத்தை நீ கிழிக்க போறா?
அம்மா.
உனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிறேன்.
அம்மா, இந்த இது இல்லைம்மா, நான் படித்து ஓஎல் எல்லாம் பாஸ் பண்ணி ஏஎல் படித்து நல்லா வேலைக்கு போகணும் அம்மா. எனக்கு இப்போ கல்யாணம் ஒன்றும் தேவையில்லம்மா.
எனக்கு இப்போ கஷ்டமாக இருக்கே உங்களை படிப்பிக்கிறதுக்கு.
எனக்கு கல்யாணம் எல்லாம் ஒன்றும் தேவையில்லம்மா. எனக்கு நான் சைக்கிள் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் வீட்டில் இருந்து நல்லா படிப்பேன் அம்மா. எனக்கு கல்யாணம் ஒன்றும் தேவையில்லம்மா.
இல்லை, நான் உனக்கு அடிச்சு போடுறோம், உனக்கு கல்யாணத்தை நான் கண்டிப்பாக கட்டி வைப்பேன்.
படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் கிளாஸுக்கு போயிட்டு பள்ளிக்கு போயிட்டு எவ்வளோ சுற்றி திரியுதுகள். அது ஒரு சைக்கிளில் இல்லாமல் இருக்குது. நான் சைக்கிள் இல்லாட்டினா நடந்து போய் நான் வந்து ஒழுங்காக படித்து ஓயிலை பாஸ் பண்ணுவேம்மா. நான் எனக்கு ஓயில் பாஸ்.
அது என்னடி நீ ஒரு சாதியா பள்ளிக்காரைய பார்த்துருக்கியா? அதான் நான் பார்க்குற மாப்பிள்ளைய நீ கட்டுறல்ல.
இல்லைம்மா, அப்படி இல்லை, நான் லவ் எல்லாம் பண்ணலம்மா.
இல்லை, எனக்கு அது இப்போ நீ எப்படியோ விரும்பிருக்காங்க பள்ளிக்குள்ள, அதை நான் சொல்கிற மாப்பிள்ளைய நீ கட்டுறல்ல.
நான் படிக்கணும்மா. ஒன்றும் வேணாம்மா, எனக்கு கல்யாணம் ஒன்றும் வேணாம்மா.
என்னடி நீ கேட்கிற? அதை நான் வெளிநாட்டு மாப்பிள்ளை உனக்கு பார்த்துக்க, உனக்கு கட்டி தரணும்.
இல்லைம்மா, எனக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை ஒன்றும் தேவையில்லம்மா.
இல்லை, நல்ல பொடியன் கட்டி தருவேன் நான்.
எனக்கு கல்யாணம் வேணாம்மா, நான் படிக்கணும்.
இல்லை இல்லை, கட்டணும். எனக்கு சைக்கிள் வாங்கி தரேன், உனக்கு வசதி இல்லை. பள்ளிக்காரைய பார்த்து லவ் பண்ணுறா போல எனக்கு. அதான் மானா மானான்ட்டு திரிக்காவும்.
நான் லவ் பண்ணலம்மா.
இல்லை இல்லை, நான் உனக்கு கட்டி தருவேன். படிப்பு நமக்கு தேவையில்லை.
இல்லைம்மா, நான் படிக்கணும்மா. இந்த தடவை ஓயில் எழுதுறேம்மா. நான் ஓயில் படித்து பாஸ் பண்ணுவேம்மா.
நீ படிச்சு நல்லா கிழிப்ப.
சேரெல்லாம் என்ன பற்றி தாம்மா கதைக்கிறேன், நல்லா படிக்கிற பிள்ளையாண்டு.
அதெல்லாம் நான் நம்பல. அஞ்சு வச்சோன்னா கொல்லுவேன் கல்யாணம் கட்டாட்டி.
எனக்கு வேணாம்மா கல்யாணம், நான் படிக்கணும்.
இல்லை, நான் பார்க்குற மாப்பிள்ளை நீ உனக்கு கட்டி தரணும்.
இந்த கத்துற வம்மதெல்லாம் இங்கே எடுக்கக்கூடாது. என்னோட சைக்கிள் வாங்கி எம்பாச்சரி இல்லை.
எனக்கு கல்யாணம் வேணாம்மா, ப்ளீஸ்மா, தயவு செய்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காங்கம்மா.
கண்டிப்பாக கட்டணும்.
இந்த வாழ்க்கை இப்படியே போயிருமோ?
போனா போகட்டும்.
படிக்கிற வயசுல கல்யாணம் கட்டி நான் என்ன இரு?
அது பரவாயில்ல, இப்போ சின்ன வயது அவனுக்கு பரவாயில்ல. கத்துற வேலைலாம் சரியில்லை. உடுப்பை கலத்தி மற்ற உடுப்பை மாற்று. மாப்பிள்ளை வருவான் இன்றைக்கு பார்க்குறதுக்கு, இங்கே பொண்ணு பார்க்குறதுக்கு.
இன்றைக்காம்மா?
ஓ.
ஒரு 4-5 வருஷம் போட்டோம்மா, நான் படிக்கணும்மா.
4-5 வருஷம் போகிறதில்ல, படிச்சு என்னத்தை கிழிச்சா நீ?
நான் படிச்சு நல்ல வேலை ஒன்று எடுக்கணும்மா.
இல்லை இல்லை, அது வேலை தேவையில்லை உனக்கு. நான் திருமணம் செய்து வைக்கணும்.
இந்த வாழ்க்கையை நீங்க மண்ணாக புரியலம்மா. நான்
நான் மண்ணாக்க இல்லை, நல்லா வைப்பான் வாரம் மாப்பிள்ளை.
நான் எனக்கு வேணாம்.
மருமான் வாரண்டி என்ன வரேன் இல்லை புள்ளைய பார்க்கறதுக்கு. அடி பிரியா, பிரியோ பிரியா, என்னடி இவள் என்ன செய்கிறாள்? இங்க வா, இங்க வா. மாப்பிள்ளை வார வாரண்டி என்ன படியா நீட்டாக்கி வந்திருக்கியா?
எனக்கு வேணாம்மா கல்யாணம். எனக்கு யோசிச்சு யோசிச்சு எனக்கு பைத்தியம் பிடிக்க
அது பரவாயில்ல, நல்ல 3 லட்சம் சம்பளம் எடுக்கான் அந்த தம்பி. அதை நீங்கள் பார்த்து செட்டப் பண்ணி நான் தரேன்.
3 லட்சம் இல்லைம்மா, 4 லட்சம் இல்லை இல்லை, எனக்கு படிக்கிற வயசுல படிக்கணும்மா.
இந்த எனக்கு தேவையில்லாத காய்க்கக்கூடாது. முறை கம்பு எடுத்தாண்டா தருவேன் அடி. நான் சொல்கிற மாப்பிள்ளை நீ கட்டணும்.
என்னம்மா இந்த இள வயசுல கல்யாணம் கட்டி என் வாழ்க்கையை மண்ணாக போதம்மா.
அந்த தம்பிக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு ஒரு 8 வயது தான் ஒரு மூப்பு.
8 வயசு மூப்பா? எனக்கு கல்யாணம் ஒன்றும் வேணாம்மா. 8 வயசுல கல்யாணம் கட்டி நான் என்னம்மா?
அது பரவாயில்ல, 8 வயதுக்கார மாப்பிள்ளை அன்பா உன்னை பாப்பாரு.
என்னோட படிக்கிற பிள்ளைகளெல்லாம் அவ்வளோ ஃபன்னாக சுற்றி திரியுதுகள். கிளாஸுக்கு போய்த்து அங்கே போய்த்து இங்கே போய்த்தாண்டு. அதுகளோட நானும் கிளாஸுக்கு போகணும், படிக்கணும், நல்ல ஒரு வேலை எடுக்கணும், அவ்வளோ ஆசை மாதிரி எனக்கு.
எனக்கு கடும் யோசனையா இருக்கு. நீ பள்ளிக்கூடம் ஆறி ஒரு விரும்பிருக்கா அவ்வளோ கிடக்கு. பிரியா.
என்னம்மா?
உன்னை அந்த தம்பி சொன்னா நீ எங்க பள்ளிக்குள்ள விரும்புறியாண்டு.
ஆரம்மா?
அந்த ஒரு நான் தம்பியோட பேர் சொல்ல மாட்டேன்.
ஆரம்மா சொல்லுங்க.
நீ பள்ளிக்குள்ள விரும்புறியாண்டு.
அப்படி ஒன்றும் இல்லைம்மா.
நான் பார்க்குற மாப்பிள்ளை நீ கட்டணும்.
எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம்மா, ப்ளீஸ்மா.
அப்போ நீ பார்த்து அங்கே விரும்பலாம். இப்போ நீ நான் சொல்லதான்.
இல்லைம்மா, நான் படிக்கணும், ஓஎல் படிக்கணும்மா. இந்த வார மாதம் ஓஎல் அம்மா. அது நான்
அது ஓயல் எடுக்காட்டி பரவாயில்ல, உனக்கு நான் கல்யாணத்தை கட்டி தான் 3 லட்சம் சம்பளம்.
எனக்கு காசு பணம் ஒன்றும் வேணாம்மா. நான் படித்து நல்லபடியாக ஒரு வேலை எடுக்கணும்.
இங்கே நீ படிச்சு தான் தொங்க காண போறா. சும்மா இரு. என்னடா காசும் இல்லை உன்னை படிப்பிக்கிறதுக்கு. மாப்பிள்ளை வருவார், ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு. நாம் ஃபோன் எடுத்து பார்த்த மாப்பிள்ளைக்கு, வாரம் மாமி வந்து கொண்டு இருக்க மாமி, உன்ட காலியாக உழுவன், உன்ட மகளை எனக்கு கட்டி தரணும். நீ மரியாதை போய் மோத்த களி பொட்டு வச்சுட்டு இங்கே இடத்துல வரல, நான் கந்தனுக்கு பிறக்கல.
ஆமாம்.
நிறைய மொத்த களி தான் வாடா, நீட்டா வா நட.
நம்மட வாழ்க்கை இப்படியே போயிரும் போல.
உழப்புக்கார பொடியம் வாராஞ்சனி தேவலண்டி எழுறா. கதியாவா கதியாவாடி, நேரம் போகுது. படியா மொத்த கழித்து வா, நடிச்சு நாடகம் காட்டாம கதியாவா, நேரம் போகுது. மருமான் வருவான், மருமானுக்கு தெளிவும் எடுக்க போகிறேன். ஹலோ ஹலோ, ஓ மருமான், ஓ இந்த மகள் வந்து என்ன அவ்வளோ மொத்த கழித்து வாண்டி எல்லியன் துப்புரா விரும்புகிறாள், அட்டம் பிடிச்சி திரிக்காள். இந்த மொட்டையனை கட்டி தரப்புறியாண்டு எனக்கிட்ட கேட்காள். அறையலாமான்? ஓ வாங்க வாங்க, சரியா அடம் பிடிக்காள், தேவல ரெண்டு வாங்க. ஸ்கூலுக்கு போகிறாவான் ஓயில் எழுதுறதுக்கு. நல்ல ஓயிலாக தான் இருக்கும். அங்கே ஒரு தம்பி வந்து என்ன எனக்கிட்ட உண்ட மாள் விரும்பு அங்கே ஸ்கூலுக்கு கண்டு சொல்லி. மருமான் வாங்கோ.
மாமி.
ஓ வாங்க மருமான் வாங்கோ வாங்கோ, இருங்கம்மா இருங்கோ.
ஓ, என்ன மாதிரி?
பரவாயில்லம்மா, நாங்கள் நல்ல சுகமாக இருக்கோம்மான். எப்படி பாடலாம் எப்போ வந்த நீங்கள்?
நாம் அது இப்போ ஒரு 15 நாள் இருக்கும்.
ஆ ஆ ஆ இப்போ என்னத்துலம்மா வந்த?
ஓ, நான் அந்த பிஎம்டபிள்யூட கட்டியால காரோ அதெல்லாம் வந்து நான் எங்கே பார் ஸ்கூலுக்கு போகிறோம்.
ஆ அங்கே ஆ அப்படி சரியா அடம் பிடிக்காம தேவலியாண்டு ஒன்னாரே ஓ ஒன்னாரே போட்டு கொடுத்திக்காளுகளோ அந்த பிள்ளைகிட்ட.
ஆ இருங்க மாமி, இருங்க. என்னண்டு
மொட்டையா அவன் எனக்கு மொட்டையன் 8 வயதுக்கு அவன் மூப்பு.
மொட்டை மொட்டை மாமி இப்போ பார்த்தீங்கன்னா 10-15 வயசு டிஃப்ரெண்ட்லேயே அக்கா கல்யாணம் கட்டுது.
ஓம்மா தேவா.
அதெல்லாம் விட்டு போட்டு கட்டி வைங்க.
ஓ நான் கட்டி வைப்பேன், நீ சும்மா இருக்குமா? பள்ளிக்கூட விரும்புகிற ஆண்டு ஒரு பொடியம்மா என்ன.
விரும்ப ஆறோடனே கவலை இல்லை, என்னை கட்டி வைங்க, நான் நல்லா வைப்பேன்.
ஓ நான் கட்டி தருவேன். மாமி ஒத்துக்கொண்டா சரி மருமா.
ம்
வரட்டும், பலி கொடுத்து வா, நீட்டாக வாண்டி சொல்லிக்க ஆளை உக்காட்டிக்க
எனக்கு ஒரு அந்த போட்டோ அனுப்பலை நீங்கள்.
போட்டு அனுப்பலமான், முடியும் எடுக்கணுமான் அனுப்புறதுக்கு.
பாப்போம், நேரெல்லாம்
ஓ ம் நேரெல்லாம் பார்க்கணும் மகளை.
நேரெல்லாம் பார்க்கணும் இன்றைக்கு.
அவள் படியான ஆள்.
இதான் உங்களை போலாம் இருப்பா வேணாம்.
ஓ மெல்லிய ஆள்.
எத்தனை வயசு? 16 வயசு என்ன?
பிள்ளைக்கு சொல்ல என் கூட வெக்கமாய் 16 வயசு வருமா, 18 வயது சொல்லி ரிஜிஸ்டரை பண்ணிவிடுவோம்.
ஓ, அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நான் பார்த்து கொள்ளுவேன்.
ஓ 18 வயது பண்ணிவிடுவோம், ரிஜிஸ்டரை பண்ணிவிடுவோம்.
இங்கே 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 வா. இல்லை இல்லை,
ரிஜிஸ்டர்காரனுக்கு ஒரு 1000 ரூபா காசை வச்சுட்டா சரி, இது வேண்டாலும் கூட்டி வச்சு சைனை வச்சுடுவோம்.
அதான்
சும்மா.
சரி, அதுதான் கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
பிரியா புள்ள வாமாள் வா
அம்மா
இனிமையான பேர்.
வாமாள், இந்தாங்க இருங்கோ இவிடத்த இருங்கம்மாள்.
என்னம்மா இவராம்மா மாப்பிள்ளை?
இந்த தம்பிக்கு என்னம்மாள் அழகு எப்படி அங்காரி?
என்னம்மா மொட்டை இருக்கிற ஒளி எனக்கு பறக்குதாம்மா.
அது ஒளி பறக்கட்டும் இரி உழைப்பானவனை தான் உனக்கு கட்டித்தாரு.
இல்லை
நாட்டு நிலைமை எப்படி போகுதுன்ட்டு தெரியுமா?
என்னம்மா அவரை பார்க்குற பாரு, எனக்கு வெக்கமா இருக்கம்மா. அந்த மொட்டையை பார்க்க எனக்கு விருப்பம் இல்லைம்மா.
எங்கே பார்த்து தானி அது அவனுக்கு பக்கமாக இருக்கு இப்போ. ம்.
மாமி அந்த கதை இல்லை, என்ன கல்யாணம் கட்டி வைங்க.
ஓ நான் கட்டி தருவேன் மருமான்.
எங்களை உடனே பிரச்சனை இல்லை, நான் கல்யாணம் கட்டுவேன்.
ஓமா ஒரு கோயிலில் உண்டு நல்ல நாள்டமான்.
அம்மா தொடுறாரம்மா, தொட வேணாம் சொல்லுங்க
அது
என்ன மாமி தொட்டா என்ன இப்ப?
அம்மா, தொடுறாரம்மா, என்னட்டு கேளுங்க.
தொடாங்க மருமான், தொடாங்க.
சரி சரி ஓகே.
ம்.
என்னம்மா மொட்டை மாப்பிள்ளை வேணாம்மா, எனக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து தாங்கம்மா.
அது மொட்டை மாப்பிள்ளை நல்லா உழைச்சி உங்களை நல்லா வைப்பார்.
கல்யாணம் கட்டுறண்டாலும் 16 வயசுல மொட்டை மாப்பிள்ளையாம்மா நான் கட்டுறேன்.
அடியே அடியே இங்கே அடி,
இங்க பாரு அம்மா, இப்பவே என்ன அடியேன்றாரம்மா, எனக்கு வேணாம்மா அவரு.
இங்கே இங்கே இந்தா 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 இந்தா
இந்த கணையாளியெல்லாம் கொண்டு வந்துக்கார் மருமான்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்மா வந்துட்டு.
ஒரு ரெண்டு மோதிரண்டி, தங்க மோதிரம் ரெண்டு.
மகளுக்கு நான் போட்டிக்கணும் மஞ்சா இருங்கோ.
ஓ
இந்த ஓட்டிக்கணும் இந்த கைச்சையும் போட்டிக்கு இருப்பேன் மருமா இருப்பேன்.
சரி இடிங்க மாமி, இடிங்க.
அம்மா அந்த மொட்டை மாமா, அம்மா அந்த மொட்டை மாப்பிள்ளை எனக்கு வேணாம்மா.
ஓ
அது மொட்டையண்டாலும் காசு வேணாம் இருந்தால் முடியெல்லாம் அதெல்லாம் தழைச்சி வரும்.
இல்லை மாமி, நான் அந்த அவகிட்ட இல்லை இப்படி வைக்க போகிறேன், மாட்ட போகிறேன்.
ஆமாம். ஓ நாட்டா போகிற என்ன?
ஏண்டா இனி நமக்கு வளராதான்
ஆமாம்.
அப்பப்பம்மா இருக்கிறம்மா அவரு.
அது அப்பப்பா இருந்தால் பரவாயில்ல.
பொருட்டி நம்ம கல்யாணம் கண்டது இருக்கு.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் விரும்புகிற மாதிரி தான் இருக்கு. புள்ள நடிக்குது இப்பா நீ சிரிக்குது.
அம்மா
என்ன உள்ள மாப்பிள்ளை பிடிச்சிருக்கியா?
இந்த மாப்பிள்ளை மொட்டை மாப்பிள்ளை வேணாம்மா, பிடிக்கலம்மா எனக்கு.
இங்கே கொள்ள கதைக்க கூட எனக்கு விஸ்வரொழும்பு மரம் அடியான் தருவேன். ஓ எனக்கு தான் தெரியும் புள்ளைய வளர்க்குற இது. இங்கே படிக்கிறதுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லை. ஒரு உண்டை கையிலே நான் பிடிச்சி கொடுத்துடணும். குடிச்சா தான் நான் ஆறுதலாக இருக்கலாம்.
என்னை பார்த்து வெக்கப்படுது.
மருமகன் பொண்ணு பிடிச்சிருக்கியா?
ஆ மாமி, இதுக்கு என்ன, இது தங்கம், எந்த தங்கம். அதனால நான் பார்த்துக்கூட நல்லா. இது
அம்மா இந்த அங்கிள் ஐஸ் வைக்கிறாங்க.
ஓம்மா.
ஐஸ் எல்லாம் இல்லைம்மா.
என்ன அங்கிளன்ற நீங்கள்?
என்னம்மா 8 வயசு கூடம்மா எனக்கு அங்கிள் முறம்மா அவரு.
8 வயதுக்காரங்க 10 வயதுக்காரங்க முடிக்கலையா என்ன இங்கே வைக்கிற கதை?
சரி மாமி, இந்த கதை மட்டும் எப்போ கல்யாணத்தை வைப்போம் நம்ம?
ஆமாம். ஓ மருமான் ஒரு நாளுண்ட பாப்போமேம்மா.
ஓ நல்ல நாளாக பார்த்து வைப்போமே.
ஓ
எனக்கு தெரிஞ்சு இப்போ நாளைக்கு நல்ல நாள் நினைக்கிறேன்.
நொத்தாச்சாரட்டையும் போகணுமே இதை வைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு.
ஓ ரேஸ்டே வைப்போம். ரேஸ்டே வச்சுட்டு மிச்ச அலுவலை நான் பார்க்கேன், கல்யாண அலுவல் இருந்து எல்லாத்தையும் நான் பார்க்கேன்.
ஆ ஆ. ஆமாம்.
சரியா?
அவர் இப்போ 16 வயதாண்டது சரக்குறாரு என்னன்றது நம்ம ஒரு 5 கொடுத்துடுவோம்.
அதுக்கு அதுக்கு
5 கொடுப்போம்.
5 இல்லை 10 இல்லை 15 நான் கொடுக்குறேன். நாம காசு எல்லாம் இங்கே பணம் தான், பணம் தான்.
நம்மகிட்ட வெளிநாட்டு காய்கறி தானே மருமான், பணம் தான்.
உங்களோட மகளை நல்லா பார்த்துக்கொள்ளுவேன்.
ஆமாம்.
என்னது
மகள் இதாகியா சிணுங்குது என்ன தூக்கு போடுமோ?
தூக்கு போடுவேன் இப்போ நான் தூக்கிட்டு போவேன் போகிறோம் வெளிநாட்டுக்கு.
வெளிநாட்டுக்கு கொண்டு வாழ.
ம் சரி மாமி, நான் அந்த வழிக்கூட போகிறேன்.
ஆ சரி மருமகன்.
பொடியனை பார்த்து கொண்டு இருக்கானே. இப்போ நீ 15 வந்தேன், ஆனால் போவீங்களா அவடத்த?
ஆ தம்பி நிற்கானே சோடா கடா குடிச்சிட்டு போகலாம்.
இல்லை இல்லை, சோடா வேணாம் மாமி. நான் நம்ம ஒரு நாளைக்கு பெரிய பாட்டி ஒன்று போடுவோம், ஆடு வெட்டி போடுவோம்.
ஆ ஒரு நாள் ஆ ஆ சரி மருமா,
சரி சரி, ஐ
கதைக்க மாட்டாங்க.
அம்மா
சரி சரி, ஓகே.
அவக்கு நீங்கள் போனது அப்புறம் உழுவும் அடி.
இல்லை அடிக்காங்க மாமி, பாவம் மாமி, அடிக்காங்க.
ஆ மோத்த சுட்டு திருந்தது சிரிச்சு கதைக்காம.
இல்லை இல்லை, அடிக்காங்க. அவ ஒத்துக்கொள்ளுவா ஒத்துக்கொள்ளுவா. ஏன்னா விருப்பம் தானே, விருப்பம் தானே.
விருப்பம் இல்லை ஒரு இடக்கு.
அப்படியெல்லாம் இல்லை, அந்த கதை இல்லை.
ம்
நீங்கள் சொல்கிற முடிவு.
ஓ
நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கொள்ளும். ரெஜிஸ்டர் வைக்க எல்லா ஏற்பாடும் நான் செய்கிறேன், சரியோ?
ஓ மருமா.
நீங்கள் பிள்ளைய கூட்டிட்டு வர அலுவல் மட்டும்தான் உங்களோட பொறுப்பு.
ஆ
சரி, ஓகே. இது அவங்க போய் காத்து கொண்டிருக்காங்க, நான் வலிக்கிறேன்.
ஆ சரி மருமா, போயிட்டு வாங்க.
ஓகே, பாய் பாய் பாய்.
பாய் மருமா. யாரும் விரும்பிருக்கா ஒரு ஸ்கூலுக்கு அதை மோத்த சுட்டு திரிக்காங்க. மோத்தகத்தை சுட்டு திருந்தியண்டா மாப்பிள்ளை வருவார். ஒழுங்கா வலி கொடுத்து நிற்கணும், ஒழுங்கா வலி கொடுத்து நிற்கணும்.
அப்பா அடிக்காதங்கம்மா.
மோத்தகத்தை சுட்டா உனக்கு தெரியா அந்த கஷ்டம் தெரியா உனக்கு? ஆ ஒரு சைக்கிள் வாங்கி தரேன்டா எனக்கு இருக்கா உனக்கு சைக்கிள் வாங்கி தரதுக்கு நான்?
அதுக்கு என்னம்மா இது?
ஆ மாப்பிள்ளை கல்யாணம் கண்டா என்ன நல்லா வைப்பான்.
இப்போ கல்யாணம் கட்டி என் வாழ்க்கை எப்படி அம்மா போகும்?
காரில் முன்னுக்கெல்லாம் ஏற்றிட்டு ஓடுவான். வாழ்க்கை போகும், நல்லபடியாக போகும். பின்காலத்தை பூரா யோசிப்போம்.
எனக்கு கல்யாணம் கட்ட விருப்பம் இல்லைம்மா. என்ன உங்களோட ஆசைக்காக தாம்மா நான் இப்போ கல்யாணம் கட்டணும்.
அது பரவாயில்ல, புள்ள விரும்பிட்டு உனக்கு உள்ள ஆசை சொல்லிட்டு புள்ள. இங்கே மோதகத்தை சுட்டு திந்துடா முறை அடத்த அடத்த அடி முது பட்டையில் விழும்.
அப்பா அப்பா
முது பட்டையில் நான் கஷ்டப்பட்டு படிச்சு நீ என்னத்தை கிழிச்ச? நீ ஒன்றையும் இல்லை. சைக்கிள் வாங்கி தான்ற எங்கே ஓடுறது சைக்கிள் சைக்கிள். இப்போ நான் போகிறேன் நொத்தாசிட்ட போய் பிள்ளைக்கு 16 வயது வயதை கூட்டி செய்து தரணும். உனக்கு ஒரு 5 ஒன்று தருவேன் கேள்விப்பட்டு வரப்போகிறேன். நீ வடியா ஒத்துக்கொண்டு வடியா வலிக்கிட்டு விட சிரிச்ச முகத்தோட வரல, அங்கேயே களத்தில் ஓடணும். உனக்கு கொண்டு கொடுத்து வரணும். பொடியன் போகிறான் வெளிநாடு.
இந்த நாடம்மா
அந்த தம்பி இங்கே சிங்கப்பூர்.
இப்போ மொட்டை மாப்பிடா எனக்கு கொஞ்சம் கவலை இருக்குமா.
ஆமாம், அது மொட்டை மாப்பிள்ளைனா காசு இருக்கு, ஏதாவது செய்யலாம். நான் வாரன் நொத்தாசரை சந்திக்கு.
நேற்று ஒரு கல்யாணம் நடந்த அவங்களுக்கு 18 வயசுன்னு. நமக்கு என்ன 16 வயசு பொம்பளையும் 18 வயசு ஆக்கி கல்யாணத்தை நடத்திடுறான். நமக்கு காசு வந்தா சரிதான். நேற்று நடந்த ரேதியானே அந்த டாக்குமெண்ட் எடுக்க இல்லை. இன்றைக்கு ஒரு அக்கா கோல் எடுத்தா வாராங்கன்னு காணாம இல்லைடாப்பா. வந்தால் தானே காசு எடுக்கலாம்.
சார்.
ஆ, வாங்கம்மா.
சார்.
வாங்க, இருங்க. நீங்கள் என்ன ஹோல் எடுத்து நீங்கள்?
ஓ சார்.
என்ன உலகம் சொல்லுங்க.
என்னண்டா எங்கடா பிள்ளைக்கு ரகசியமாக சொல்லணும்.
ஆ.
எங்கடா பிள்ளைக்கு 16 வயது.
ஆ.
எனக்கு ஒரு பொடியன் முடிக்கிறதுக்கு விருப்பம் கேட்டுக்க அந்த புள்ளைய.
அப்படி செய்யலாமா? சாரி, இல்லை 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 இல்லை, சட்டம் தன் கடமையை செய்யுமாம், அப்படி செய்யலாம்.
கேளுங்க கேளுங்க.
பிள்ளைக்கு 16 வயசு, இப்போ தான் சின்ன பிள்ளை. நீங்கள் 18 வயசுல கல்யாணம் கட்டி கொடுத்தீங்கன்னா அது சிறுவர் துஷ்பிரயோகமாக போயிடும். கட்டையலாமா? இது ரூல்ஸ் ஒத்துக்காது.
எந்த மருமகனுக்கு பத்தண்டாலும் தெரியும்.
என்னம்மா காசு? காசு என்னம்மா காசு? இப்ப காசு முக்கியம் இல்லைம்மா, பிள்ளையோட படிப்பு தான் முக்கியமாம்மா.
என்ன செய்யலாம்? 15 15 தருவார். பார்த்து 15.
என்னடா இது?
தாத்துக்கு 18 வயதுக்கு கூட்டி போட்டுடு.
ஒருவேளை நம்மளை காசு ஒன்றுடான்னு சொல்லித்தானோ? ஆஹா, தானா வந்து ஒரு ஆடு மாட்டிக்கு 15 20 கேட்டால் கட்டி தருந்தான் போல. பாவம். சரி, என்ன மாப்பிள்ளை எவ்வளோ என்னம்மா தருவார்?
ம். மாப்பிள்ளை பிரச்சனை இல்லை, காசுக்காரன்.
ஐயோ, அப்போ நான் அவளை முடிச்சு தரனே. எப்போ ரிஜிஸ்டர் வைப்போம்? நாளைக்கே நல்ல நாள், நாளைக்கே வாங்க.
வெளிநாட்டில் உள்ள சொல்லுது நல்ல காசு இருக்கு.
ஆடேப்பா, நானும் கேள்விப்பட்டேன் அப்பா, உங்களோட கேட்டு வந்தாம் என்ன நீங்கள் மகள சொல்லி.
ஓ ஓ
அடே, நம்மள ராஜானோட மகன் தானே?
ஓ, ராசாண்ணங்காரன் நல்ல பொடியன்.
அடே அடே அடே, அவன் கிட்டத்தட்ட 15 வருஷம் வெளியே இருந்து.
ஓ,
அடே, வயசுக்கு மூப்பல்.
வயதுக்கு முப்பட காசுக்காரன் தான் பார்த்து முடிக்கத்தானே.
அது சரி, இப்போ யாரு வயசை பார்க்க? காசு இருந்தா சரிதான். பேரை சொல்லுங்க.
எங்கட பேரு ரதி பிரியா.
உங்களோட பேர் ரதி, பிள்ளை பேர் பிரியா.
பிரியா.
ஓகே, மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க.
சவுந்தரராஜா டினோ.
சவுந்தரராசா டினோ.
டினோ.
ஓகே, சரி, நான் பேர் சொன்னா பேரெல்லாம் எடுத்துட்டு தானே.
ம். ஆமாம்
நாளைக்கு நீங்கள் வாங்க 9 மணிக்கு. சட்டார நாங்கள் 9 மணிக்கு நல்ல நேரம் தான்.
ஆமாம்
ரொம்ப சட்டப்படி நேரம் வந்து இல்லைன்னா விஷயத்தை முடிக்கிற சரி, எனக்கு தாரத்தை தந்துடணும், நான் சொல்லிட்டேன். இல்லாடி அப்புறம் தெரியும் தானே என்ன நடக்குமெண்டு.
ஆமாம்.
தாரத்தை தந்துடணும்.
உங்களோட தாரத்தை தரத்தானே வேணும்.
ஓ, டேட் ஆஃப் அந்த டேட் ஆஃப் பர்த் டீட்டெயிலாம் கொஞ்சம் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிவிடுங்க, நம்பர் தானே சரியோ?
ம்
டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க, வாட்ஸ்அப் நம்பர் தாரன்.
ம்.
நீங்கள் சரி போய்த்து நாளைக்கு சந்தோஷம் வாங்க, விஷயத்தை முடிச்சு தாரன், பார்த்து முடிச்சு தரணும்.
ஆமாம். ஆ, நான் போயிட்டு வாரோம் தம்பி. ஆ, பார்த்து முடிச்சுட்டார்.
என்னம்மா என்ன என்ன இந்த இப்போ தலையாட்டி விட நாளைக்கு இந்த இல்லை இல்லைன்னா பிறகு நான் சொல்லி தான் போலீஸுக்கு கொடுத்துருவேன்.
நாங்கள் தருவோம். ஆ, தருவேன் தருவேன் தருவேன்.
சரியா, போய்த்து வாங்க.
ஆ, போயிட்டு வரோம் போயிட்டு வரோம்.
ஆ ஆ
Tomorrow.
9 மணிக்கு வர சொன்னேன்னா ஆக்களை காணையும் இல்லை. சரி, ஃபோன் எடுப்போம். ஹலோ, ஓம் ரதி அக்கா எங்கே? உங்களுக்கு அதான் வெயிட்டிங் டாப்பா. வந்த ஓடரையும் இந்த சைட்டில் நிப்பாட்டி வச்சு கொஞ்சம் வாங்க. ஓடரண்டா அது இல்லைடாப்பா, இது சரி சைட் பிஸ்னஸ். அதை தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஓடரண்டி பிஸ்னஸ் வச்சு ஹெதியா வாங்க, ஹெதியா வாங்க, டக்குனு விஷயத்தை முடிச்சுட்டு வேலையை பார்க்கணும் நான். ஓ, சார்ஜ் கையில் கொண்டு வரீங்களா? ஒரு 2 பேர் வேணும். சரி, ஹெதியா வாங்க, ஹெதியா வாங்க. விஷயத்தை முடியுது பிஸ்னஸ். வீட்டை போய் புள்ள ஓட்டி சந்தை விட இங்கே விடுதலை இல்லை.
ஆ வாங்க.
தெளிவாக எடுத்திருந்தீங்களா ஐயா?
ஓ கொஞ்சம் வேலை அது நீங்கள் 9 மணிக்குள்ள வரச்ச 9:30 இது இப்போ என்ன நீங்கள் டைம்?
ஆ ஆ ஆமாம்.
ஆ இதான் மகள் என்ன?
இந்த வாகனங்கள் பிரச்சனையால நாங்கள் கொஞ்சம் அதை சோதிச்சுட்டு அது மாப்பிள்ளையோட வர முத முத மாப்பிள்ளை காரில் வருவார், நான் கோட்டாவில் வந்துட்டேன்.
மாப்பிள்ளை கார் வச்சுக்கிறடா. அப்போ என்ன இது? ஆ மாப்பிள்ளையும் இப்படி அழகாக தான் இருக்காரு என்ன?
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் மொட்டான்னு பிரச்சனை இல்லை.
ஓ மகளுக்கு பிடிச்சா சரிதான், மகளுக்கு பிடிக்குது.
ஆ ஆ பிடிச்சிட்டா மகளே அவங்களுக்கு ஓகேவா?
ஓ மாப்பிள்ளை பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு?
எனக்கு ஓகே தான்.
அந்த பிள்ளைய வளர்த்திருக்கீங்க நீங்கள், சின்ன வளர இல்லை சும்மா அந்த வளர்த்திகள்.
ஆமாம். ரெண்டு அடியோட ரீதாவும் தங்கம்.
24 கேரட் தங்கம். ஆ 24 கேரட் தங்கம். ஆம்.
நானும் அதான் சொன்னேன்.
ஆ பார்த்துடா எல்லாருக்கும் ஒரே இதுதான்.
நானும் அதான் மாமிச்சார்.
ம் ம்.
புள்ள படியான ஃபுல்லானே இது. புள்ள ஏஜ் என்ன?
16.
16 கூட்டி கட்டல.
அதிகா பொய்யில்லப்படா நீங்கள் 16 வயசு.
16 வயது உங்கள்கிட்ட
அதில் நீங்கள் 16 வயசை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
ஆமாம்.
அது நீங்கள் தெரியும் இல்லை சாரினா அதெல்லாம் கேஸ் இல்லை.
ஓ 18 வயசு.
அது 18 வயசை மாற்றிடுவேன், ஏன் கேஸ் இல்லை. ரதி பிரியா என்பவர் 18 வயசை பூர்ணமடைந்துள்ளார்.
18.
இவருக்கு அம்மா அப்பா சம்மதத்துடன் திருமணமாகிறது. உங்களுக்கு கல்யாணத்துக்கு விருப்பம் தானே?
ஆ
விருப்பம். ஓகே மாப்பிள்ள, அந்த மாதிரி புள்ளோட கிடைச்சிக்கோ உங்களுக்கு.
ஓ
சரியோ? உண்டையும் யோசிக்கப்படா. என்ன கொஞ்சம் பார்த்து கவனிச்சு விட்டு தெரியும் சொல்லலையா மாமியா?
சொன்னேன் என்ன தெரியல.
அண்ணா ஓகே. ஆ ஆ ரொம்ப கொஞ்சம் முடியணும்.
முடியட்டும்.
சைனா பேப்பர் வச்சுக்கு இந்தாங்க, சைனா வைங்க வச்சுக்கு இதில் வாங்க.
அதான் மருமானம் எங்கே எம்பளப்புக்கு வச்சு கொடுங்க, காசை தெரிய கொடுக்கக்கூடாது.
அது தெரியும் தானே பப்ளிக் இவ்வளோ நிற்கானு பார்க்கலையா? ஃபோன் இல்லை. இந்தாங்க ஃப்ரீயாக தாங்க. அப்பா புள்ள எழுத்த பார்த்தாலே புள்ள கடும் படிப்பாளி போல.
ம் ம்
ஆ அதே கொஞ்சம் இல்லைங்க வர உங்களை கொஞ்சம் சைன் வைக்கணும், சார்ஜ் எழுதி வைக்கணும். நீங்கள் ரெண்டு வச்சிருங்க சரியோ?
ம்.
பிரச்சனை இல்லை, நான் பார்த்து விஷயத்தை முடிச்சு விட்றேன் சரியோ?
ஆமாம்.
இதில் ஒரு சைன், இதில் ஒரு சைனை வச்சிருங்க. அப்புறம் ரெண்டு சைனையும் மாப்பிள்ளை எட்டுங்களா எட்டுங்களா ஆக்கள் நீங்கள் பார்த்து தாங்க.
வச்சுக்கோ,
கொண்டா கொண்டா.
கொண்டு வரல போல.
என்ன கொண்டு வரலையா? இல்லைப்பா இது பிரிவோட சொல்லித்தேன் நான். டக்குன்னு கொண்டா கொண்டா கொண்டா.
ஒழிச்சு வாங்கிடுங்க.
சரி நான் 15 ஒரு 20 கேட்டு எவ்வளோ?
30 ரூபாயில.
30?
ஐயோ கூட அப்போ 10 தாங்க.
பட்டா தருவோல. சரி சதியக்கா விஷயத்தை முடிப்போம்.
ஆமாம். ம்.
ஓகே அந்த மோதிரத்தை கொண்டு வந்துடலாம். மாற்று எங்கேஜ்மெண்ட் மோதிரம் எங்கடாப்பா கொண்டாங்க. ஆ மாப்பிள்ளை கையோட கொண்டு வந்துக்காரு, பார்த்தீங்களா? கையில் போட்டு தான் கொண்டு வந்துக்காரு.
ஆமாம்.
அது உடம்புங்க எல்லாரும். ஆஹா அழகான ஒரு மோதிரம், அதுவும் பிரியாண்டு பேர் பதித்த மோதிரம். மாப்பிள்ளை கையால அழகா போட்டு விடுங்க. போட்டு விடுமா? Okay come on.
பெரிய விரல்ல ஓட்டுருங்க.
பெரிய போடணும் என்ன?
ஆமாம்.
ஓ கையில் கையில். அடே அப்பா, நீங்கள் ஒரு மோதிரம் போடணும். எங்க இன்னொரு மோதிரம்? அது மாப்பிள்ளை இன்னொரு இதுல அப்ப பாத்தீங்களா, ரெண்டு மோதிரத்தையும் மாப்பிள்ளை கையில போட்டிக்காரு.
நாங்கள் எங்களுக்கு கஷ்டம்தான்.
ஆ நல்ல மாப்பிள்ளை பிடிச்சிக்க கணக்கானாப்பா BMW காரம் போடுங்க.
அது இது இல்லை. ஆமாம். ஆ ம். மற்ற வேலை.
ஆ அடே அப்பா கணக்கறி மாப்பிள்ளை கைக்கு பாத்தீங்களா?
ம். ஆமாம்.
மாப்பிள்ளை சரியா தான் வந்தியாரு. பாடுங்க, கையை பிடிங்க, இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க.
ம். கணக்காரி. சரி.
சீரும் சிறப்புமாக நீடூழி காலம் வாழணும்.
சொன்ன காலம். ஓம்.
சரியோ? உங்களோட பிள்ளைய நீங்க கண்களாக பார்த்துக்கணும்.
ஆமாம்.
சரியோ? ரைட், கையை வைங்க. ரைட், பிள்ளைய சரியான இடத்த கொடுத்தீங்க. ரைட், போயிட்டு வாங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்களா?
ஆமாம்.
இனிதான் இனிதான் பொது வாழ்க்கை.
ஓகே. ஆ இப்போ கையை கொஞ்சம் பிடுங்க, போகலாம், கொஞ்சம் போயிட்டு வாங்க
ஆமாம்.
ஆ
சந்தோஷமா. ரைட்.
தம்
சரி.
ஓ அடக்கிட்டு 30ன்றாரு.
போயிட்டு வரேன்.
என்ன பெரிய பிரச்சனை இல்லை, வந்த பிரச்சனை அங்கடை கிடையே பாட்டியை தந்துருங்க. சரியோ? சரி, ஓகே ஓகே, பாய், போயிட்டு வாங்க.
பார்.
ஓகே, சில்லு இல்லை, அதெல்லாம் தேவையில்லை.
நான் உங்கள் கார் எடுத்து
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. அப்பா ஒரு மாதிரியா முடிச்சாச்சு. ஆ.
6 months later.
படிக்கிற வயசுல நம்ம கல்யாணம் கட்டி நல்லா பாப்பார் நல்லா பாப்பாரான்ட்டு வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லி என்ன கஷ்டப்பட வச்சுட்டாங்க அம்மா. அவர் வெளிநாட்டு மாப்பிள்ளை இல்லை, வெளிநாட்டில் கிளீனிங் வேலை செய்கிற மாப்பிள்ளைன்னு எனக்கு இப்பானே தெரியுது.
ஏய்
கல்யாணம் கட்டி 2 மாதத்துலேயே இவ்வளோ குடிச்சிட்டு
என்ன
என்னங்க குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்த ஒவ்வொரு நாளும் தொல்லையா கிடக்கு. அவ அடிக்காதீங்க. இந்த நாளும் குடிச்சு குடிச்சு நடி சாவிக்க. நான் வீட்டை போகிற அம்மாட்ட எனக்கு இந்த மாப்பிள்ளை தேவையில்லை, கல்யாணம் தேவையில்லை. 6 மாதத்துலயே
ஓடி அம்மா விட்டு ஓடி.
குடிச்சு குடிச்சு
சரி சரி, எலும்பு எலும்பு. நீ நேடா உங்களோட அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, போ. போடா.
அம்மா
என்னம்மா கத்தியாரே, என்னம்மா?
நீங்க கட்டி வச்ச மாப்பிள்ளை எனக்கு ஒவ்வொரு ஆளை குடிச்சிட்டு குடிச்சிட்டு அடிக்காரம்மா. அவர் வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லி கட்டி வச்சுக்கல, அவரே வெளிநாட்டுல கக்கூஸ் கழுவுற மாப்பிள்ளைன்னு தெரியாம போயிட்டு.
நல்லது இல்லை ஒரு இடக்கு. நானும் பிள்ளைக்கு தெரியாம இது அஞ்சுத்தானே அப்பாண்ட தங்கத்துக்கு என்ன நிலமா அப்பாங்கட நிலமு.
அவர் வெளிநாட்டுல கக்கூசி கழுவுற மொட்டையனாமா அது.
கடவுளே, இவனை பார்த்து நம்ம எடுத்திருக்கோமே மாளே.
உனக்கு நான் என்ன செய்யணும்? நான் இப்போ நான் உனக்கு நான் போய் உனக்கு
படிக்கிற வயசுல கல்யாணம் கட்டி இந்த வாழ்க்கையை இப்படி மண்ணா பெய்து
இனி நமக்கு அவன் தேவையில்லைம்மா. நான் உன்னை பார்ப்போம்மா அழகா.
எனக்கு ஒவ்வொரு நாளும் குடிச்சிது குடிச்சிது அடிக்கிறம்மா.
அந்த வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. செஞ்ச புள்ள அம்மாள் உனக்கு நான் இப்படியான நிலைமையை கட்டி வச்சேன். நீங்கள் வேணாண்டு வேணாண்டு சொன்னேன். நான் தானே மகளை கெடுத்து கொடுத்த உன்னை நான் கட்டி வச்சேன்.
என்னுடைய முடியட்டு அம்மா இந்த வாழ்க்கை. இனி படிக்கிற 16 வயதில் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் என்ன பார்த்தேன்னா நான் ஒழுங்காக இருக்கட்டும். அவரை பெற்ற தாய்மார்கள் எல்லாம் இனி ஒரு நல்ல ஒரு இதாக வரட்டும் அம்மா.
எனக்கு சரியான கவலையாக இருக்குமாள். ஒன்று யோசிச்சவன் என்ன செய்கிறோன்னு தெரியும்.
இனியாவது என்ன பார்த்தேன்னானே பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் அவங்களோட பிள்ளைகளுக்கு இளம் வயதில் திருமணம் கட்டி வைக்காமல் அவங்கள நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் எடுத்து அவங்களோட பிள்ளைகளை அவங்கள பார்க்குற அளவுக்கு வச்சா தான் இந்த நாடும் இந்த உலகமும் சிறப்பாக வரும்.
ஓம்மா, நான் செய்த தப்பெல்லாம் மன்னிக்கோம்மா. இது ஒரு விழிப்புணர்வாக நம்ம கற்றுக்கொள்ளணும் மகள்.
ஓகே மக்களை, இப்போ பார்த்துருப்பீங்க ஒரு அழகான ஒரு நாடகம் என்ன.
ம்.
ஆமாம்.
உண்மையிலே இந்த நாடகம் யாரையும் சுட்டி காட்டுவதில்லை என்ன.
ம்.
ஓ.
இது உண்மையிலே ஒரு விழிப்புணர்வு காணொலிதான்.
ம்.
அந்த வகையில் நாங்கள் இப்போ இதனுடைய கருத்து என்னென்னு சொன்னால், உண்மையிலே நாங்கள் எங்களோட ஊர்வழியிலேயோ உலகத்தில் நடக்கிற விஷயம் உண்டு.
ம்.
உண்மையிலே அந்த இளம் வயது திருமணம் என்ன, உண்மையிலே அந்த குடும்பங்களை, அதாச்சும் குடும்பங்கள், அதாச்சும் ஒரு சொன்னால் ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ ஒரு பிள்ளையை வற்புறுத்தி கல்யாணம் கட்டி வச்சு பிறகு அந்த பிள்ளையோட வாழ்க்கை சீரழியுது என்ன.
ம். ஓ.
ஓம்.
அப்போ அப்படி போய் பிறகு பிள்ளையோட வாழ்க்கை சீரழியக்குள்ள பிள்ளை வந்து அம்மாட்ட வந்து கத்துறாங்க. அப்புறம் அந்த அம்மா அந்த தப்பை உணர்ந்து கொள்கிறாங்க. அதான் இந்த காணொலியில கருத்து. உண்மையிலே இது நாடகம் தான் என்ன,
நாடகம்தான்.
ஓம்.
உண்மையிலே ஒரு ஜோக்காடு எடுக்கப்பட்ட நாடகம் என்ன.
ம்.
அதே.
இதை நீங்கள் ஃபன்னியாக என்ஜாய் பண்ணுங்க, யாரையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல.
இல்லை, நல்லா இருந்துச்சு.
எப்படி அதே மாதிரி இருந்தது நாடகம்? நல்லா இருந்தது.
ஓ, என்ன குளறமாக இருந்துச்சு.
ம்.
உண்மையிலே
அதாவது ஒரு விழிப்புணர்வு நாடகம். அதாவது இளவயது திருமணம். இப்போ
ஆம்
ஓ,
படிக்கிற வயசில் ஒரு பிள்ளைய கல்யாணம் கட்டி வைக்கிறதால பின்னுக்கு வர விளைவுகளை தான் நாங்கள் ஒரு சுருக்கமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள உங்களுக்கு நடித்து காட்டியிருந்தோம்.
எல்லா பேரும் படிக்கணும்னே. விளைவுகள்.
ஆம், உண்மையிலே நல்லா இருக்கும் இந்த காணொளி.
ஓம்.
அப்போ நாங்களும் இதோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
ஓம்.
மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கிறோம்.
சந்தோஷம். பாய்.
பாய்.
பாய்.